ஆமா, ஆமாம்மா.
இன்றோ சுக்கிரவாரம். என் மகளுக்கு சுயவரம்.
ஆ,
ஆமாம், அனைத்து நாட்டு இளவரசர் வந்து கொண்டிருக்கிறார்.
எல்லாரும் வராங்கம்மா, எல்லாரும் வராங்கம்மா.
யார் யார் வருகிறார்?
வாங்க ஐயா, வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
எந்த நாடு?
விஜயபுரி நாடு, அந்நாட்டின் தாராவாதி சுயவரம்
ஆ, ஓஹோ, கேள்விப்பட்டீங்க தான், சுழவாரங்க தான்.
இதே இடத்தானே கலந்து கொள்ள வந்திருக்கிறேன்.
ஆமாங்க, ஒரு புறமா இருங்க, போங்க.
ஆகட்டும் ஆகட்டும்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. எந்த நாடு?
என்னுடைய நாடு விஜயபுரி நாடு.
விஜயபுரி நாடு.
என் பெயர் விஜயன்.
ஆ, கலிங்க நாடு இங்கே தான், சுழவரம் இங்கே தான், கேள்வி போட்டு இங்கே தான்.
இது கலிங்க நாடு தானே? அதற்கு தான் வந்திருக்க.
கலந்து போறீங்களா?
கலந்து கொள்ளலாமா?
ஒரு புறமா இருங்க.
டேய், அனைவரும் வந்து விட்டார்களா?
ஆ, வந்துட்டாங்கம்மா.
முதலாக வந்தவர் யார்?
இதோ
நானேதான் நானேதான்.
இப்போது கேள்வி போட்டி ஆரம்பம்.
ஆகட்டும்.
முதல் கேள்வி, மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே? எங்கே மலர்கள் இருக்க வேண்டிய இடம்?
என்ன காட்டா?
பூக்கலையிலே.
இல்லை, சாக்கடையில் இருக்கும்.
இது தவறான பதில். இரண்டாவது கேள்வி, மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
வழிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே? எங்கே வழிகள் இருக்க வேண்டிய இடம்? கோவிலில்.
கோயிலுக்கு போய் பிடிச்சி நாட்டுக்காடு போ.
இரண்டாவது கேள்வியும் தவறானது. மூன்றாவது கேள்வி, முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
சிந்திக்க வேண்டிய கேள்வி, முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
வந்தா சிந்தி போடு.
எங்கே?
மொத்த கல்லாலே அடிப்பேன்.
எங்கே?
என்ன காட்டினா
என் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறாரே அந்த முத்துதானே.
பாஜா ரத்தி பக்கத்து முத்த காட்டாங்க. பெயிலாட்ட போ, அட்டமெண்ட் இது போ.
டேய், அடுத்து வந்தவர் யார்?
வா, அண்ணாண்டக்காரர் பாருமா.
ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
ஐயா, இப்போது கேள்வி போட்டி ஆரம்பம்.
ஆகட்டும்.
முதல் கேள்வி, மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
ஆமாங்க,
முழிக்கிறா முழிக்கிறா.
மலர்கள் இருக்க வேண்டிய இடம், மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
நான் வரல, என்ன கேட்டுக்கிறீங்க?
மலர்கள் இருக்க வேண்டிய இடம். ஒரு பெண்ணின் கூந்தலில்.
அதற்கு விளக்கம்.
அதற்கு விளக்கம். மலர் எங்கே பூக்கிறது?
எங்கே?
செடியில் தான் பூக்கிறது.
ஆமாம், தராது.
அதில் எந்த பெருமை வருமா? மலரை பறித்து ஆரமாக தொடுத்து அதை கொண்டு வந்து இதோ நின்று கொண்டிருக்க அழகு வாழ்ந்த பெண் அவருடைய தலையிலே அணிவித்தால் எப்படி இருக்கும்?
அழகா இருக்கும்.
இது சரியான பதில்.
நான் சொல்லலான்னு இருந்தேன்,
சரியா?
ஐயா, இரண்டாவது கேள்வி, மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மணி, மணி,
ஆமாங்க.
இதோ
ஆமா ஐயா.
மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே? மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே? எங்கே
எனக்கு தெரிஞ்ச நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேனா?
ஏய்,
மணிகள் இருக்க வேண்டிய இடம்? மண்ணணி மணி மார்பில்.
அதற்கு விளக்கம்.
இதற்கு விளக்கம். மணி எங்கே இருக்கிறது? சாதாரண ஒரு குறைக்காரன் வைத்திருக்கான்.
ஆமா, தராது.
அங்கிருந்த பெருமருமா? அந்த மணியை கொண்டு வந்து ஆரமாக தொடுத்து இதோ அமர்ந்து கொண்டிருக்கிற மன்னர் அவருடைய மார் மீது அணிவித்தால் எப்படி இருக்கும்?
அழகா மின்னும்.
சரியா?
இரண்டாவது கேள்வி சரியானது.
நான் சொல்லி இருப்பேன்.
என் மயிரும் புடுங்கு போய் போ.
ஐயா, மூன்றாவது கேள்வி, முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
முத்து, முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
ஆமாங்க.
எங்கே முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம்? மண்ணணி மணி மகுடத்தில்.
அதற்கு விளக்கம்.
இதற்கு விளக்கம். முத்து எங்கே பிறக்கிறது? நத்தையில் தான் பிறக்கிறது.
ஆமாம்,
அதில் எந்த பெருமருமா? அந்த முத்து எடுத்து வந்து மன்னர் அறிவித்துக் கொண்டிருக்கிற மணிமகுடம் அதில் புதைத்தால் எப்படி மின்னும்?
அம்சமாக மின்னும்.
மூன்று கேள்வியும் சரியானது.
அம்மா, நான் இவரையே திருமணம் செய்து கொள்கின்றேன்.
சபாஷ். ஆமாம், எந்த நாடு என்று கேட்கலாம். ஆமாம், எந்த நாடு நீங்கள்?
என்னுடைய நாடு விஜயபுர நாடு.
விஜயபுரி நாடு. தாய் தந்தை?
தந்தை இல்லை, தாய் இருக்காங்க.
தாய் இருக்கிறாங்க.
ஆமா.
சரி, இப்போதே திருமணத்தை முடிக்கலாம்.
திருமணத்திற்கு சம்மதம் இருந்தாலும் என் தாய் வர வேண்டுமே.
தாய் வர வேண்டுமா?
தாய் சொல்ல தட்டாதவன் நான்.
உண்மையா? சரி, ஆகட்டும். வருகிற சுக்கிரவாரம் உன் தாயோடு திருமணம் நடக்கும்.
பாருங்க.